அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகை திறம் தெரிதல் என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி எழுபத்தி நான்காவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரு சிறந்த ஆட்சியாளன், ஒரு சிறந்த அரசன் தன் நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்கிற பொழுது தேவையானால் பகைவர்களையும் நட்பாக்கி கொள்ள வேண்டும். இப்போ இவனுக்கு படைபலம் குறைஞ்சிருக்குது, பகை கொண்டால் இவன் போரில் தோற்று விடுவான். எனவே நாட்டை பாதுகாக்க வேண்டுமானால், நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டுமானால், அழிவு வராமல் நாட்டை காக்க வேண்டும் வேண்டுமானால் பகைவரையும் நட்பாக்கி கொள்ள வேண்டும். அது தக்க சமயத்தில், எப்பவும் இல்லை, தேவைப்படுகிற பொழுது. அப்படிப்பட்டவன் ஒரு சிறந்த அரசனாவான். இது நமக்கும் பொருந்தும். நாம் ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம், ஊரில் இருக்கிறோம். எப்பவுமே பகை கொண்டிருந்தாலும் இந்த ஊரில் நாம் எப்படி வாழ முடியும்? அப்போது தேவைப்படுகிற பொழுது நமக்கு பகைவர்களாக இருப்பவர்களை கூட நண்பர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அது வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு சிறந்ததாக அமையும், நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு அமைதியை ஏற்படுத்தும். இப்போ வள்ளுவர் என்ன சொல்றார் பாருங்க, பகை திறம் தெரிதல் என்பதில் இந்த குறளில் எண்ணூற்றி எழுபத்தி நாலாவது குறளில் என்ன சொல்றாருன்னா, பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமை. பகை நட்பா கொண்டு கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமை கண் தங்கிற்று உலகு. இந்த உலகம் யாரிடத்தில் அடிபணிந்து இருக்கும் என்று சொன்னால், பகைவர்களையும் நட்பாக கொள்ளக்கூடிய பண்புடையாளன், தன்மையுடையவன். பகை நட்பா கொண்டொழுகும், தேவையான பொழுது பகைவர்களையும் நண்பராக்கி கொள்ளக்கூடிய பண்புடையாளன், இயல்பினை கொண்டவன். தகைமை கண், அவனுடைய பெருந்தன்மை. தகைமை என்றால் பெருந்தன்மை. பகைவர்களையே நட்பாக கொள்ளக்கூடிய அளவுக்கு பெருந்தன்மை. பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமை கண் தங்கிற்று உலகு. தகைமை என்றால் பெருந்தன்மை. யாருடைய பெருந்தன்மை? அதாவது ஒரு நன்மையை கருதி பகைவரையும் நண்பராக்கி கொள்ளக்கூடிய பண்புடையவனுடைய பெருந்தன்மையினால், பெருந்தன்மையாளரிடத்தில்தான் இந்த உலகம் அடங்கி இருக்கிறது அப்படின்றார். இந்த நாடு அடங்கி இருக்கிறது என்றார்.
இப்ப மீண்டும் குறளை பார்ப்போமா? பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The world reposes in the greatness of that good-natured man who transforms enmity into friendship. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.